வணக்கம், தமிழ் ஃபுட் கார்னர்ல இன்னைக்கு ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு பார்க்க போறோம். தேங்காய் சாதமும் அதுக்கு சைட் டிஷ்ஷா காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு கறியும் ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த குக்கர்ல ஒரு கப் பச்சரிசி சேர்க்கிறேன். தேங்காய் சாதத்துக்கு பச்சரிசி நல்லா இருக்கும். இத குக்கர்ல சேர்த்துட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிட்டு இதுல ஒண்ணுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் சேர்த்தோம்னா சாதம் நல்லா உதிர உதிரா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு ஸ்டவ் சிம்ல வச்சிருங்க. சிம்லயே எட்டு நிமிஷம் வேகட்டும். அப்பதான் சாதம் உதிர உதிரா இருக்கும். ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டு சிம்லயே எட்டு நிமிஷம் வெந்துருச்சு. சாதம் குழையாம கரெக்டா வெந்திருக்கு. இந்த மாதிரிதான் இருக்கணும். இப்ப இத ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாத்தி ஆற விட்டுறலாம். அப்படியே குக்கர்ல இருக்கக்கூடாது, பிளேட்டுக்கு மாத்தினாதான் நமக்கு வந்து இன்னுமே நல்லா உதிர உதிரா இருக்கும், கிளறதுக்கு சரியா இருக்கும். இதுல பரவலா கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கங்க. லைட்டா அப்பப்போ இந்த மாதிரி மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாதம் ஆறட்டும். சாதம் நல்லா ஆறி உதிர உதிரா இருக்கு பாருங்க. அடுத்து இந்த பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் வாசனையா. பொதுவா வெரைட்டி ரைஸ்க்கு நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமா சேர்ப்போம். இப்ப நம்ம தேங்காய் சாதம் பண்ண போறோம். அந்த தேங்காயில எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால எண்ணெய் இந்த அளவு சேர்த்தா போதும். எண்ணெய் சூடாயிருச்சு. இதுல அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிச்சதும் இதுல ஒரு டீஸ்பூன் உளுந்தும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடுகை விட உளுந்தும் கடலைப்பருப்பும் அதிகமா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையா இருக்கும். லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுல பத்து பன்னெண்டு முந்திரி சேர்க்கிறேன். முந்திரிக்கு பதில் நீங்க வேர்க்கடலை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். பருப்பும் பொன்னிறமா வறுபட்டுருச்சு, நம்ம சேர்த்த முந்திரியுமே வறுபட்டுருச்சு. அடுத்து இதுல கருவேப்பிலை, நாலு கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை முழுசாவே சேர்த்துக்கங்க.
இதுல அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்க்கிறேன். தேங்காய் சாதத்துக்கு பெருங்காய பவுடர் நல்ல வாசனை கொடுக்கும். நான் வந்து இதுல இஞ்சி சேர்க்கல. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இஞ்சிய தோல் சீவிட்டு நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதுல ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். தேங்காயில உள்ள பிரவுன் பகுதியை நீக்கிட்டு துருவிக்கங்க. அப்பதான் சாதம் வந்து நல்லா வெள்ளையாவே இருக்கும். சாதத்துக்கு நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். இப்ப இந்த தேங்காய் கலவைக்கு தேவையான அளவு உப்பு. இதை சிம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தேங்காய் துருவல் சரியா இருக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கங்க. தேங்காய் துருவலை ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சிம்லயே வச்சு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிங்கன்னா போதும். ஸ்டவ் சிம்லயே தான் இருக்கு. நம்ம ஆற வச்ச சாதத்தை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போல கலந்து விட்டுருங்க. இப்ப எல்லாம் நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இதுல கொஞ்சமா பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், மிக்ஸ் பண்ணிடலாம். சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு கறி பண்ண போறோம். முந்நூறு கிராம் காலிஃபிளவரை கல்லுப்பு கலந்த தண்ணியில அஞ்சு நிமிஷமா போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணோம்னா காலிஃபிளவர் நமக்கு சுத்தமாயிரும். காலிஃபிளவரை இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸா இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கால் கிலோ உருளைக்கிழங்கு கியூப்ஸா கட் பண்ணி உப்பு கலந்த தண்ணியில கருத்து போகாம இருக்கிறதுக்காக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இந்த பேன்ல தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதுல முக்கால் டீஸ்பூன் டேபிள் சால்ட், கால் டீஸ்பூன்ல பாதி மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். தண்ணியில கட் பண்ணி போட்ட உருளைக்கிழங்கு இதுல சேர்த்துட்டு அடுத்து கட் பண்ண காலிஃபிளவரையும் சேர்க்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு ரெண்டுமே பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். பாதி அளவுக்கு வெந்து வர்றதுக்கு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் ஆகும். இடையில கலந்து விட்டுக்கங்க. இந்த மிக்சி ஜார்ல கட் பண்ண ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியும் கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கலாம். இப்ப அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காலிஃபிளவரும் உருளைக்கிழங்கும் பாதி அளவு வெந்திருக்கு. இப்ப உருளைக்கிழங்கையும் காலிஃபிளவரையும் தண்ணியை வடிச்சிட்டு தனியா எடுத்து வச்சிருங்க. வேக வச்ச தண்ணிய வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் இருக்கட்டும். அதை வந்து நம்ம கறி பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இந்த பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதுல கொஞ்சமா கருவேப்பிலை இலைகள், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா சாப் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம் ஒரு நிமிஷம் போல வதங்கினதும் இதுல அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போக ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்ச தக்காளி பச்சை மிளகாய் விழுத சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்க்கிறேன். நம்ம தக்காளி விழுது அரைக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால இந்த அளவு காரம் சரியா இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய தேவைக்கு தகுந்தபடி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். காலிஃபிளவரும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்தோம். இப்ப இதுல அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட் சேர்க்கிறேன். தேவைப்பட்டா அப்புறமா செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுங்க. மசாலா தூளோட பச்சை வாசனை எல்லாம் போய் ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இது கூட நம்ம வேக வச்ச காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கூடவே காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியில அரை கப் மட்டும் சேர்க்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி வச்சிடலாம். காலிஃபிளவரும் உருளைக்கிழங்கும் நல்லா ஃபுல்லா வெந்து வரட்டும். வெந்துட்டு இருக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃபிளேம்ல வச்சிருங்க. இடையில அப்பப்போ ஓபன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கங்க. இப்ப காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா ஃபுல்லா வெந்துருச்சு. கடைசி அதுல பொடியா கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.